கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளில் நாம் தியானம் செய்வதற்கான தலைப்பு, மாறுபாடான காரியங்களை போதிக்கிறவர்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். வசனம் இப்படியாக சொல்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகம் 20ஆம் அதிகாரம் 28-30 வசனங்கள். எச்சரிக்கையாயிருங்கள், நான் போன பின்பு மந்தையை தப்பவிடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். உங்களில் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்து கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று வசனம் சொல்கிறது. தேவனுடைய ஆலயத்தின் கற்கள் என்பதை நிரூபிக்க சீஷர்களுக்கு பல பரீட்சைகள் பாடுகள் மூலம் அவசியமானது. ஏனென்றால் இவைகளை மேற்கொள்பவர்களோ வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறவும் முடியும். இவைகளை மேற்கொள்ளாதவர்களால் முடியாது. கிறிஸ்துவுடன் ஆட்சி செய்ய விரும்புவோர் தாங்கள் அதற்கு தகுதி உள்ளவர் என்பது முதலாவது நிரூபிக்கப்பட வேண்டும். தேவன் பேரில் விசுவாசம், அவருடைய வார்த்தையின் பேரில் நம்பிக்கை, சத்தியத்தில் வைராக்கியம் என சகல அவமானத்தையும் பாடுகளையும் சகிக்கும் பொறுமை, மரண பரியந்தம் உண்மையாய் ஜீவித்தல், இவை யாவும் இன்றியமையாததாக காணப்படுகிறது. இப்படிப்பட்டவர்களுக்கே 91ஆம் சங்கீதத்தில் கூறுவது போல ஆறுதலான ஆசீர்வாதங்கள் கூறப்பட்டுள்ளது. ஆகையினாலே மாறுபாடான காரியங்களை போதிக்கிற, கற்றுக் கொடுக்கிற நபர்களுக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13-20 வசனங்கள் இப்படியாக சொல்கிறது. இடுக்கமான வாசல் வழியால் உட்பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். கள்ளத்தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். அவருடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். செடிகளில் திராட்சை பழங்களையும் முட்பூண்டுகளில் அத்திப்பழங்களையும் பறிக்கிறார்கள். அப்படியே நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது. கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்கவும் முடியாது. நல்ல கனி கூடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்பட்டு, அதனால் அவருடைய கனியினாலே அவர்கள் அறியப்படுவீர்கள் என்று வசனம் சொல்கிற பிரகாரமாக நமக்கு போதிக்கப்படுகிறதான காரியங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அவைகளை நாம் சத்திய வசனத்துக்கு முரண்பாடாக, சத்திய வசனத்தோடு கூட ஒப்பிட முடியாத மாறுபாடான ஏற்றுக்கொள்ளக்கூடாத காரியங்களை போதிக்கிறதான நபர்களிடத்திலிருந்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது மிக அவசியமானது. அப்படி நாம் இப்படிப்பட்டதான காரியங்களை நாம் எச்சரிக்கையாக இருப்போம், கவனமாக இருப்போம். தொடர்ந்து வசனங்களை வாசித்து அந்த வசனங்களுடைய சாராம்சத்தை நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவிக்க நம்முடைய வாழ்க்கையிலே அந்த வசனத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். இதை கடைபிடிக்கும்போது உண்மையாகவே மாறுபாடான நபர்கள் யார், வசனத்தை ஏற்றுக்கொள்ளாமல் போதிக்கிறதான நபர் யார் என்று நாம் அவர்களை கண்டறிய முடியும். அதனாலே நம்முடைய விசுவாசமானது பலப்படவும் உறுதிப்படவும் சத்திய வசனத்தை நாம் தொடர்ந்து வாசிப்போம், அவைகளை நேசிப்போம். நேசித்து வசனத்துக்கு ஏற்றதான வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றிக்கொள்வோம். கர்த்தர் தொடர்ந்து நம்மை வழிநடத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.